அனைவருக்கும் வணக்கம்ங்க. 9/7/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகளில் இருக்கிற சந்தேகம், விளக்கம், நேரில் போய் பார்க்கறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு அனைத்திற்கும் அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஏதோ ஒரு சூழல்னால கன்றுகள் மாற்றலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கட்டாயமாக கன்றுகளுக்கு அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நேரில் போகிறதுக்கான வாய்ப்பு என்ன கிடைக்குதோ அந்த அன்னைக்கு என்ன கன்று இருக்குது அப்படிங்கிறத தொலைபேசி அழைப்பின் வாயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த அன்னைக்கு நேரில் போய் இருக்கிற கன்றுக்கு திருப்தியாக நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவும் 2 நிமிட பதிவாக தான் இருக்குங்க. அந்த 2 நிமிஷத்தில் மாடோ கண்ணோ நம்ம அதை பற்றி தெளிவாக சொல்லிடுறோம். வாங்குறவங்க முழுமையாக கேளுங்க. கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஜோடியில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு டாப் குவாலிட்டியான காங்கேயம் செவலை மயிலை காளை கன்றுகள்ங்க. 2 கன்றுகளுக்குமான வயசு வந்து பார்த்தீங்கன்னா 11 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. 4 கால் கருப்பு இருக்குதுங்க. 2 கண்ணுக்குமே தெளிவாக கால் கருப்பு இருக்குதுங்க. நல்ல முகக்கூரில் தரமான தோல் நைஸில் இருக்கிற மயிலை செவலை காளை கன்றுங்க. செவலைனா அது சுத்த செவலையாக வராதுங்க, சந்தன பிள்ளை மாதிரி இருக்குங்க கன்று. ஆனால் நல்ல தோல் நைஸான கன்றுகள்ங்க இரண்டுமே. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாமுங்க. தரமான ஜோடி மயிலை செவலை காளை கன்றுகள், வயது 11 மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குதுங்க. நல்ல டாப் குவாலிட்டியான கன்றுகள். விற்பனை விலை வந்து 40,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு நீங்கள் தெளிவு பண்ணி கேட்டுக்கலாமுங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தான். முழு தொகை உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொடுத்தா போதுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே, அதாவது ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோம். பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. அதனால் ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேளுங்க, அதனுடைய விளக்கத்தை பாருங்கள். திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணுங்கள். குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுத்து முகரை புதுசு போட்டு வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்கி உங்கள் இடத்துல கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. மறக்காமல் நம்மளுடைய வீடியோவை யூடியூப்பில் பார்த்தாலும் ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் நம்ம சேனலையும் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தார்பார்க்கர் கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 to 8 மாதங்கள் இருக்குங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. 7 to 8 மாதங்களான தார்பார்க்கர் கிடாரி கன்று விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 18,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். தார்பார்க்கர் கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும், நல்ல பிரீடு குவாலிட்டியில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. வயது 7 to 8 மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. விற்பனை விலை 18,000ங்க. நேரில் வர்றவங்க ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிவிட்டு போகலாமுங்க. உங்கள் இடத்துக்கு வருது அப்படின்னா ஒரு நாள் தீவனம் தண்ணி எடுக்குதா அப்படிங்கிறத கவனிங்க. தீவனம் தண்ணி எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா மூக்கு வேர்த்திருக்கான்னு பாருங்கள். காது மடலை தொட்டு பாருங்கள். ரொம்ப சூடாகவோ ரொம்ப விறுவிறுன்னு இருந்தாலோ அதற்கு காய்ச்சல் இருக்குன்னு அர்த்தம்ங்க. காய்ச்சல் எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் போகும்போது அதற்கு ஏற்படுற ஒரு ஸ்ட்ரெஸ்னால காய்ச்சல் வெளிப்படலாமுங்க. இல்லை காற்றுல வந்து வாடக்காற்றுல வர்றதுனாலையும் காய்ச்சல் வரலாமுங்க. இது மாதிரி பல்வேறு சூழல்களில் லைஃப் ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் காய்ச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரியான கன்றுகளுக்கு ஒரு காய்ச்சல் மாத்திரையை முதலுதவி மருந்தாக நம்ம வந்து வாழைப்பழத்தில் வச்சு வெளியே துப்பாமல் உள்ளே தள்ளி விடலாமுங்க. அதை அடிப்படையாக நம்ம பண்ணால் உடனே சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நம்ம ஒரு 4 நாள் 5 நாள் வரைக்கும் தீவனம் தண்ணி எடுக்குதாங்கிற செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கும் போது அந்த கன்று அதுலேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு அதுலேருந்து ஒரு வாரம் ஆகுங்க. அப்போ டோட்டலாக ஒரு 10 நாளில் கன்று வந்து வாங்கினதுக்கும் உங்கள் இடத்துல இருக்கிறதுக்கும் ரொம்ப இளைச்சி போயிடுங்க. அந்த மாதிரி செய்யாமல் ஒரு நாள் பாருங்கள், இயல்பாக இல்லைன்னா அதுக்கான முதலுதவி மருந்தை கண்டிப்பாக செய்யுங்க. அதனால தான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே சொல்கிறோங்க, இந்த மாதிரி மாடுகளுக்கான முதலுதவி சம்மந்தமாக நம்ம சிவகிரி கேட்டல் ஃபார்மில் நிறைய வீடியோக்கள் இருக்குதுங்க. பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா அத்தனை வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கிறோம். அதனால் நம்ம எப்படிங்கிறத மட்டும்தான் சொல்கிறோம். அதற்கான வழிமுறை எல்லாமே நம்ம வீடியோவை நிறைய பதிவேற்றம் செஞ்சுட்டோங்க. அதனால தான் சமீப காலங்களில் அந்த மாதிரியான வீடியோக்கள் எதுவும் போடலை. பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து காங்கேயமும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. நல்ல கறவைத்திறன் இருக்கிறது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. 9 மாதம் சினை, அதிகபட்சம் 10 நாளில் கன்று போட்டுரும். கறவை வந்து நேரம் 3 3 6 லிட்டர் பாலுக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. ரெண்டாம் ஈத்து ரெட் சிந்தியும் காங்கேயமும் கிராஸு, 9 மாதம் சினை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அதிகபட்சம் 10 நாளில் கன்று போட்டுரும். பாலோட அளவீடு நேரம் 3 லிட்டர் பால் கறக்குங்க. இதனுடைய விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. காம்பு காம்பு இடைவெளி இருக்கிறது பார்த்தீங்கன்னா தெரியுங்க. ஒரே சதுரமாக மடி அமைப்பு, 4 காம்பு ஒன்றை கண்ட மாதிரி அள்ளி வச்ச மாதிரி இருக்கும். நல்ல தோல் நைஸுங்க. நல்ல குவாலிட்டியான ஒரு செவலை மாடுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்துல இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 49,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாம். கண்ணு போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. நேரம் 3 3 லிட்டர் பால் கறக்குங்க. காலையில் 3 சாயங்காலம் 3 கறந்துக்கலாம். அவ்வளோ ஒரு குணம்ங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு. விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க.